ஒருத்தனுக்கு ஒருத்தி. இப்போ ஒரு பொண்ணு வந்து ரிதன்யான்ற ஒரு பொண்ணு வந்து தூக்கு போட்டு செத்து மருந்து குடிச்சு போச்சு, செத்து போச்சு. அது வந்து சாகக்கூடாது. ஆனால் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கு, இப்பா நான் போயிட்டு வேற இன்னொருத்தண்டெல்லாம் போய் வாழ்கிறது எனக்கு பிடிக்கலப்பா, நான் இதோட என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன். அப்படி முடிக்கக்கூடாது. அது வந்து சாகாமல் இருந்து இன்னொரு திருமணம் கூட வந்துட்டு அவங்க அப்பா அம்மா சம்மதத்தோடு வேறு பொண்ணை வேற ஒரு ஆணை கட்டிக்கிட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் அது வந்து அது பண்ண தப்பு, செத்துருக்கக்கூடாது, சரிங்களா? ஆனால் இவங்க என்ன தெரியுமா, உடனே வந்துட்டு 10 புருஷனை கட்டுவாங்க. ஏன்னா ஈவேரா கொள்கை அப்படி. அப்புறம் நாளைக்கு வந்து அவன் ஒரு சின்ன வேலை தான், அவன் குடிகாரன், நாளைக்கு திருந்திட்டான். திருந்திட்டு அவன் என்ன பண்ணுவான், அவன் வந்து வேற ஒரு பொண்டாட்டி தேடணும். இந்த பொண்ணுக்கு அது முதல் புருஷன், அவனுக்கு வந்து அடுத்து பொண்டாட்டி, ரெண்டாவது பொண்டாட்டி. இந்த பொண்ணு என்ன பண்ணுவா, பெரியார் ஈவேரா கொள்கையை ஏற்றுக்கிட்ட பொண்ணு 10 புருஷனை கட்டியிருப்பான். ஈவேரா கொள்கையை ஏற்றுக்கிட்ட ஆம்பளை என்ன பண்ணியிருப்பான், 4 பொண்ணை கூட கட்டியிருப்பான். அப்போ என்ன ஆகும்னா ஒரு சமுதாய சீர்கேடு தான் நடக்கும். இங்கே வந்து பெண்ணுரிமைன்ற பேரில் நல்லது நடக்காது. இப்படியே போய் போய் நான் கேட்குறேன், 10 கட்ட வேணாம், ரெண்டே ரெண்டு கட்டுங்க. ஒரு 2 குழந்தை இருக்குது, இந்த புருஷன் சரியில்லைன்ட்டு கட்டுறீங்க. இன்றைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா புருஷன் சரி இருக்க மாட்டான். ஆனால் 2 குழந்தைங்களை பெற்றுட்டோம் நம்ம வந்து இந்த குழந்தைங்களுக்காக பல்ல கடிச்சிட்டு வாழ்கிறவங்க இருக்கிறாங்க, சரிங்களா? நாளைக்கு வந்து இந்த குழந்தைய விட்டுட்டு நீ புருஷனோ பொண்டாட்டியோ வேறு இடத்துக்கு போயிடுற, இந்த குழந்தைங்க என்ன ஆகுங்க? ஆனால் குழந்தைங்கள்லாம் பற்றி கவலைப்படக்கூடாது. ஈவே ராமசாமி நாயுடு கொள்கைப்படி குழந்தைங்களே இருக்கக்கூடாது, கர்ப்பப்பையே இருக்கக்கூடாது, குழந்தைங்களை பற்றி கவலைப்படக்கூடாது. உன் சந்தோஷம்தான் முக்கியம், புரியுதுங்களா? நீ குழந்தைங்கள்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் போட்ட மாதிரி போட்டு நீ போயிடு அப்படின்றது தான் நான் ஒரு கொள்கை. அந்த கொள்கையை வந்துட்டு ஏற்றுக்கிட்டவர்கள் இதர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த இந்த ஐயாவை எதிர்த்து பேசுகிறவங்கெல்லாம் யார்? இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்கள், லூலு குரூப்பெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க, சரிங்களா? அவர்கள் வந்து இவர் இந்த ஐயாவை பேசுறதுக்கு துளியும் அருகதை இல்லாதவர்கள்.